இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஜெப குறைவு இருக்குமானால், ஜெபத்திலே நாம் தெய்வ சமூகத்தை நெருங்காவிட்டால் நாம் ஜெயம் எடுக்க முடியாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்தோமானால், பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோன் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதுக்காக அவன் ஜெபித்தான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஒரு மனிதன் ஜெபிக்க கற்றுக்கொள்வானால், அநேக மணி நேரங்கள் தேவனோடு காத்திருந்து தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபிக்கிறவனுக்கு ஜெயம் நிச்சயமாகவே உண்டு. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தேவன் அதை மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இங்கே இவன் போய், இவன் மாத்திரமல்ல, இவனுடைய சிநேகிதராக எண்ணப்பட்டவர்களும் கூட சேர்ந்து அவர்கள் ஒரு மனதோடு கூட ஜெபித்தார்கள். தேவனுடைய பிள்ளையே, ஜெபத்தில் ஒரு மனம் இருக்க வேண்டும். நாம் வேண்டிக் கொள்வது எதுவாக இருந்தாலும் ஒரு மனதோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் கேட்கும் பொழுது தேவன் அதை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொடுக்கிற ஒரு மகிமையான செய்தி என்னவென்றால், நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் அத்தியாவசியமாக இருக்க வேண்டும். தேவன் என்னை தெரிந்து கொண்டபடியினாலே எந்த ஒரு சிறு காரியமாக இருந்தாலும் தேவனிடத்தில் ஜெபித்து நாம் அதிலிருந்து ஜெயம் எடுக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே நம்முடைய சபையிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறவர்கள் ஜெயம் எடுக்கிறார்கள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, ஒரு மனதோடு ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் வந்து விட்டோம். நீங்களும் ஆண்டவரும் உங்களுடைய சிநேகிதரும் உங்களுடைய குடும்பங்களும் கர்த்தத்தில் ஒரு மனதோடு ஜெபித்தால் தேவனாய் கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே ஒரு விடுதலை தருவார். இந்த காலை வேளை தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஜெப ஜீவியம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கென்று நாம் எப்படி ஜீவிக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். இதோ தானியேலின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை குறித்து நாம் வாசித்தோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சத்துரு நமக்கு எதிராய் வரும் பொழுது, போராட்டங்கள் நமக்கு எதிராய் வரும் பொழுது நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மற்ற ஆலோசனை காட்டிலும் தேவனுடைய ஆலோசனைக்கு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய திருச்சபையில வந்து கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய ஜெபத்தை நாம் எழுப்புவோமானால் தேவன் நமக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஜெப குறைவு, வேத வாசிப்பு குறைவு, தேவனுடைய சமூகத்தில் வருவதற்கு நாம் அநேக சாக்கு போக்குகளை சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஆகவே தான் நம்மால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி மாம்சத்திலும் சரி நாம் ஜெயம் எடுக்க முடியாதபடி இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்பது என்னுடைய காரியமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவருக்கு இன்னொரு பெயர் ஜெபத்தை கேட்கும் தேவன். தெய்வ பிள்ளையே, தானியேல் அழியாதபடிக்கு மற்ற தாசர்களோடு கூட மற்ற மந்திரவாதிகளோடு கூட மற்றவர்கள் கூட இவன் அழியாதபடிக்கு தேவ சமூகத்தில் வந்து ஜெபித்தான். கர்த்தர் இரவிலே அவனுக்கு சொப்பனத்தின் மூலமாக நடந்த காரியத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஜெப ஜீவியம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்குள் நெருங்கி இருக்கிறதா? தேவனை தேடி இருக்கிறோமா? தேவனுடைய சமூகத்தில் வந்து நாம் வெற்றி பெற வேண்டுமானால் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். தேவன் ஒருவரே நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இன்றைக்கு இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுவோம். தேவ சமூகத்துக்கு வருவோம். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை விடுதலையாக்குவார். மாத்திரமல்ல, அவர் ஜெயத்தை கொடுப்பார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற நாளெல்லாம் சாத்தானை ஜெயித்து அவனை ஆண்டவர் முற்றிலுமாய் அழித்து ஜெயம் எடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய சோர்வை மாற்றி ஜெபத்தை தந்து அதன் மூலமாக கர்த்தாவுடைய வாழ்க்கை மலர என் தேவன் கிருபை செய்யுமாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.